ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவில் இருந்து தப்பி யாருடைய உதவியை கூறினார்? Option A Churchill, option B Hitler, option C Mussolini, option D Idi Amin. சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவிலிருந்து தப்பி யாருடைய உதவியை கூறினார்? கேள்விக்கான சரியான பதில் ஹிட்லர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முத்துக்களின் தீவு என்று அழைக்கப்படும் நாடு எது? முத்துக்களின் தீவு என்று அழைக்கப்படும் நாடு எது? Option A Japan, option B Bahrain, option C Somalia, option D Germany. முத்துக்களின் தீவு என்று அழைக்கப்படும் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி பக்ரைன். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழில் வெளிவந்த முதல் 3D திரைப்படம் எது? தமிழில் வெளிவந்த முதல் 3D திரைப்படம் எது? Option A my dear Kuttichathan, option B Yaar Ival, option C Lisa, option D Ambuli. தமிழில் வெளிவந்த முதல் 3D திரைப்படம் எது? கேள்விக்கான சரியான பதில் my dear Kuttichathan. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை ஆணையர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை ஆணையர் யார்? Option A Vanitha Asiyammal, option B Lathika Saran, option C Lily Grace. தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை ஆணையர் யார்? கேள்விக்கான சரியான பதில் லத்திகா சரண்.